தையல்காரர் ஒருவர் தனது கடையில் துணிகள் தைத்துக் கொண்டிருந்தார். அவருடைய மகன் அருகிலிருந்து அவர் வேலை செய்வதை பார்த்துக் கொண்டிருந்தான். தையல்காரர் ஒரு புது துணியை எடுத்தார். அதை அழகிய பளபளக்கும் கத்திரிக்கோலால் துண்டுகளாக வெட்டினார். பின்னர் கத்திரிக்கோலை காலருகே போட்டுவிட்டு துணியை தைக்கலானார். துணியை தைத்து முடித்ததும் சிறிய ஊசியை எடுத்து தனது தலையில் இருந்த தொப்பியில் குத்தி பத்திரப்படுத்தினார். இதை பார்த்து கொண்டிருந்த மகன் அவரிடம் கேட்டான், அப்பா, கத்திரிக்கோல் விலை உயர்ந்தது, அழகானது. அதை அலட்சியமாக காலடியில் போடுகிறீர்கள். ஊசியோ சிறியது, விலை மலிவானது. ஆனால் அதை தலையில் பாதுகாக்கிறீர்களே, அது ஏன் என்று கேட்டான். நீ சொல்வது உண்மைதான் மகனே. கத்திரிக்கோல் அழகாகவும் மதிப்புள்ளதாகவும் இருந்தாலும் அதன் செயல் என்னவோ வெட்டுவது, அதாவது பிரிப்பது. ஆனால் ஊசி சிறியதாகவும் விலை மலிவானதாகவும் இருந்தாலும் அதன் செயலானது சேர்ப்பது. அதாவது ஒருவருடைய மதிப்பானது அவருடைய செயலை கொண்டுதான் நிர்மாணிக்கப்படுகிறது, அவர் உருவத்தை வைத்து அல்ல. நாளை உன்னுடைய மதிப்பானது நீ செய்யும் வேலையை பொறுத்துதான் அதிகரிக்குமே தவிர்த்து உன்னுடைய உருவத்தை பொறுத்து அல்ல. எனவே நீ எது செய்தாலும் நல்லதையே செய். நல்லதை செய்தால் நல்லது மட்டுமே கிடைக்கும், கெட்டதை செய்தால் கெட்டது மட்டுமே கிடைக்கும் என்பதை எப்போதும் மனதில் கொள் என்று அந்த தையல்காரர் தன் மகனிடம் கூறினார்.